எல்லாருக்கும் வணக்கம். கருடன் படம் வர முப்பத்தொன்று மே முப்பத்தொன்று ரிலீஸ் ஆக போகுது. வர இருபத்தொன்று ஆடியோ லான்ச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபேன்ஸ் மீட்டிங்க்காக இங்கே சேலம் வந்திருக்கேன். Salem engineering college, Ganesh engineering college sir தான் ஓனர், சேர்மன். ஸோ இந்த காலேஜுக்கு என்னோடய ரசிகர்களை பார்க்க வந்திருக்கேன். இதுதான் வந்ததுக்கான காரணம்.
படம் எப்படி எடுத்திருக்கீங்க, எப்படி இருக்கும், உங்களுடைய ரசிகர்களுக்கு இந்த படம் எப்படி ஒரு வரப்பிரசாதம்?
நல்லா நல்லா வந்திருக்குங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ரசிகர்களுக்கு பிடிக்குங்க இந்த படம். அவ்வளோதான் ஒரே வரியில் சொல்கிறாங்க. இந்த விடுதலையில் எப்படி அதுக்கு முன்னாடி பார்த்த வேற ஒரு பரிமாணத்தில் நான் தெரிஞ்சணும், எல்லாத்துக்கும் வேற ஒரு சூர்யா தெரிஞ்சணும். அதே மாதிரி அ அதுலேருந்து கருடனில் கண்டிப்பாக வேற ஒரு சூர்யா பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
Sir, full and full action படமாக இருக்குது. காமெடி டு ஆக்ஷன் எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எவ்வளோ ஆக்ஷன் படம் இன்றைக்கி ஆக்ஷன் படம் தானே பல ஹீரோக்களை உருவாக்கியிருக்கு. அப்படிலாம் கிடையாது. காமெடி படமும் இன்றைக்கி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி படம் எவ்வளோ இருக்குது. அதில் அது இல்லை சொல்ல, நல்ல கதையும் வாழ்வியலில் அவங்களுக்கு ஒட்டி போ ஒட்டி போ போகக்கூடிய ஒரு கதையாக இருக்கணும். அவங்க அதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது காமெடி படமாக இருந்தாலும் சரி, ஆக்ஷன் படமாக இருந்தாலும் சரி, எமோஷனல் படமாக இருந்தாலும் அது அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து அமைஞ்சது வந்து நான் காமெடிலேருந்து எனக்கு விடுதலைன்ற ஒரு படத்தில் எனக்கு அப்படி ஒரு ஒரு டோட்டல் வேறு ஒரு சேனலில் எனக்கு அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கருடன் அதுலேருந்து வேறு மாதிரி ஒன்று இருக்கும். எமோஷ்னல் ஆக்ஷன் இது ரெண்டுமே இந்த படத்தில் நிறைவாக இருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இது ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார், தொடர்ச்சியாக
என்ன பார்க்குறப்ப வேற ஒரு பரிமாணத்தில் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தொடர்ச்சியாக நாலு படத்தில் ஹீரோவாக இப்போ வந்து முடிக்க போறீங்க, நாலாவது படம் முடிக்க போறீங்க. ஆஹ் உங்களுக்கு வந்து அந்த ஹீரோவாக வந்து இருக்கிறது பிடிச்சிருக்கா, காமெடியனாக இருக்கிறது பிடிச்சிருக்கா?
இல்ல கேரக்டர்ல ஆக்ட்ரஸா
கேரக்டர்.
இல்லை, அப்படிலாம் இல்லை. எனக்கு நடிகனாக இருக்கு, நான் ஒரு நடிகனாக இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு. காமெடின்றது அது ஒரு அது அது ஒரு வேற ஒரு பார்வை. அது நான் வந்தோமா போனோமா என்னோட சீன்ஸ் மட்டும் நல்லா வரணும், அந்த இடத்துல நான் நல்லா ஸ்கோர் பண்ணணும். ஒரு காமெடியனாக என்னை கமிட் பண்ணனால அந்த படத்தில் என்னோடய பங்களிப்பு அந்த படத்துக்கு வெற்றிக்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு நடிகனோட பார்வையிலிருந்து எனக்கு தோணும். ஒரு காமெடியனாக இருக்கணும். இப்போ கதை நாயகனாக நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது. நான் அப்படி என்னோடய சீனை மட்டும் நான் பார்க்க முடியாது. அது ஒட்டுமொத்த நான் கதை படத்தோட டிசைன்லேருந்து படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் எல்லாத்துக்குமே நான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் நம்மளுக்கும் தயாரிப்பாளருக்கு டேரக்டருக்கு அடுத்து நமக்கும் அந்த படத்தோட பொறுப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நான் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
சார், உங்களுடைய இந்த காமெடியன் கேரக்டர் வெற்றிடமா இருக்கு. நீங்க யார் கூட நடிச்சாலும் அந்த படம் ஹிட் ஆகும் ஒரு காமெடினா. அந்த இடத்த நிரப்புறதுக்கு வருவாங்களா, இல்ல மறுபடியும் அந்த இடத்த நீங்களே நிரப்புவீங்களா?
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக அது எல்லாம் இங்கே சினிமாவில் யா இந்த இடம் இவங்களுக்கான இடம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு இடத்துக்கான ஒவ்வொருத்தரும் ஒரு ஒன்று பதிவு பண்ணிட்டு போவாங்க. ஸோ அவங்க அடுத்த இடத்துக்கு போகிறப்ப அந்த இடத்த கண்டிப்பாக அதை நினைக்கிற விதம் இன்னொரு நடிகர் வந்துதான் ஆவாங்க. அது ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சினிமா காலகட்டத்தில் யாரோட இடத்த யார் நிரப்ப முடியாது அப்படிலாம் கிடையாது. ஸோ அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக அந்த கண்டிப்பாக இன்னொரு நடிகர் அந்த இடத்துக்கு வருவாங்க.
மீண்டும் சூரிய வந்து காமெடியெல்லாம் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக அதுக்கான நல்ல கதையை அமைஞ்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதனால
சார், படம் வெளியீடு படம் வெளியிடுறதுல ஏதாவது சிக்கல் இருக்கா?
தாராளம் பார்க்கலாம்.
ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து விஷால் படத்துக்கு வந்து சிக்கல் இருந்துச்சு. இப்போ உங்கள் படத்துக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா? எப்படி இருக்குது?
இல்லையே, நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன், ஆ சிறப்பாக இருக்குது.
இல்லை,
ஏன்னா விஷால் சொல்லியிருந்தாரு, ரிலீஸ் பண்ணது கொஞ்சம் ட்ரபுள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு, பேட்டியிலேயே சொல்லியிருந்தாரு, திரையரங்கு கிடைக்கல அப்படின்னு.
திரையரங்கு கிடைக்கிறதுல கொஞ்சம்.
ஓ இல்லை இல்லை, ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கலாம். அதனால் கொஞ்சம் தேட்டர் விஷயத்தில் கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கலாம். இது முப்பத்தி ஒன்றுன்றது டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே தேட்டர்கள் ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம படத்துக்கு தேர்ட் ஒனுக்கு மேக்ஸிமம் தமிழ்நாடு ஃபுல்லாமே தேட்டர் நல்ல தேட்டராகவே இருக்குது. எல்லா தேட்டருமே இப்போ இந்த படம் ஓடும்னு நினைக்கிறேன்.
சார், விடுதலை டூ
இப்போ விடுதலை டூ வந்து எப்போங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது.
ஏன்னா எதிர்பார்ப்போடு இருக்காங்க ரசிகர்கள், உங்க ரசிகர்கள்.
எப்போ தேதி?
பார்ட் ஒன்னு பயங்கரமான ஒரு ஹிட். பார்ட் டூ எப்போ வந்து ரிலீஸ் ஆகும்?
ஆமாம், விரைவில் அந்த படம் விடுதலை டூ வந்துடும். என்னென்னா பார்ட் ஒன்று எந்த அளவுக்கு வெற்றி ஆச்சோ அதை விட ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு விடுதலை பார்ட் டூ இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஷூட்டிங் கொஞ்சம் இருக்குது. இன்னும் அவர் சேது இதெல்லாம் கொஞ்சம் சேது மாமா கூட கொஞ்சம் அவரோட சீன்ஸில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஆகஸ்ட் செப்ட ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ கதாநாயகராக வந்து பொறுப்பு அதிகமாக இருக்குன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து இன்னைக்கு போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில முன்னணி கதாநாயகர் கூட இப்பவும் வந்து புகைப்பிடிக்கிறது, மது அருந்தது, இந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு வழிகாட்டியாக தானே இருக்கிறாங்க. அது இனி காலத்துல தான் மாறுமா?
காட்சிகள்லாம் தவிர்க்காம அப்படியே தான் இருக்கு அந்த சினிமாவில்.
காட்சிகள், பட காட்சிகள்.
அதை பத்தி உங்களுடைய
இல்லை இல்லை, என்னோட கருத்துல அது எதுவுமே இல்லை. அது சில படத்துக்காக சில கதைக்காக அவங்க சில இது பண்ணுறாங்க. அதான் முன்னாடியே போட்டுறாங்க ஒரு சைடில் முன்னாடியே மது அருந்தக்கூடாது, ஸ்மோக் பண்ண, அதுக்கான தனி ஒரு கார்டாகவே அதை போட்டுறாங்க. அதை தாண்டி கதைகளுக்கு தேவைப்படுது. ஆனால் அது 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 சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆமாம், அப்படின்னு கதைக்காக தேவைப்படுது, அதை எடுத்துக்கிட்டா வேணும். ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் சினிமாவை எதை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டால் போதும், தேவையில்லாத எடுத்துக்கிட்ட அவசியம் இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் சினிமாவில் சொல்கிறாங்களே, ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறையா சொல்கிறாங்களே, அதையுமே ஃபாலோ பண்ண பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா?
ரசிகர்கள் குறிப்பாக அதில் தானே சார் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக அது போ
ஹீரோ மாதிரி ஒரு ஸ்மோக் பண்ணுறது, ஒரு தண்ணி அடிக்கிறது ஒரு பொது இடங்கள்ல இன்னைக்கு அதெல்லாம் ட்ரோல் மாதிரி எடுத்து போடுறது இன்னைக்கு ஒரு ஃபேமஸ் ஆக்கிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அது எல்லா எல்லா துறையிலுமே சில விஷயங்கள் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. முழுமையாக எந்த துறையுமே எந்த இதுவும் இல்லாமல் இல்லை. இது அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சினிமா காலகட்டங்களில் இது ஒரு இருக்கிறத சினிமாவாக பதிவு பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அதுவும் போக போக உங்களுடைய கேள்விகளுக்கான இது விடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக அதுவும் குறைஞ்சிட்டு வரும்னு நினைக்கிறேன்.
ஈவன் நீங்க நடிச்ச அந்த புரோட்டா சீன்ஸ் கூட இன்னமும் அந்த புரோட்டாக்கு ஃபேமஸ். ஏன்னா நீங்க சாப்பிட்டது தான் அந்த புரோட்டாக்கு ஃபேமஸ். அந்த மாதிரி கதையோடு ஒன்றி போயிடுறாங்க இல்லையா ரசிகர்கள் குறிப்பாக.
இல்ல அந்த மாதிரி இல்ல அந்த மாதிரி போதை பழக்கத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களும் உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் பண்ண
இல்லை, தயவுசெய்து அதுலேருந்து வெளியில் வந்துடுங்க. அது எல்லாரும் இருக்கிறது இல்லை, கொஞ்சம் பேர் இருக்காங்க. அது முன்னாடி விட இன்னைக்கு இந்த போதை பழக்கத்துக்கு நிறைய இளைஞர்கள் கொஞ்சம் உள்ளே போயிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அதுலேருந்து வெளியில் வந்துருங்க. அது எந்த விதத்துலேயும் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆரோக்கியம் இல்லை. அது அதனால பல குடும்பங்கள் ரோட்டுக்கு வந்திருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தயவுசெய்து அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். முழுமையாக வெளில வந்துடுறது நல்லது.
சார், அடுத்தடுத்து
திரைத்துறையில முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய லாரன்ஸ் வந்து இப்ப மாற்றம் என்ற ஒரு நோக்கி போயிட்டு இருக்காரு. மாற்றம் என்ற லாரன்ஸ்
லாரன்ஸ் லாரன்ஸ் மாற்றம் ஒரு நிகழ்வை நோக்கி போயிட்டு இருக்காரு. அவருக்கு நீங்க எந்த அளவுக்கு
சமூக சேவை.
நல்ல விஷயம். அந்த சமூக சேவை அவருடைய நல்ல மனசுக்கு லாரன்ஸ் மாஸ்டருக்கு உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ரொம்ப ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது எனக்கும் தெரியும். நானும் அவர் நடத்தியிருக்கிற அந்த விழாவுக்கு நானும் ஒரு நேரத்தில் கலந்துருக்கேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஓட்டு போட முடியல, அதுக்காக மேற்கொண்டு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
சார், இப்போ இளையராஜா வைரமுத்து
எப்படி
நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட முடியாத ஒரு சர்ச்சை உருவாச்சு, நடிகர் சூர்யாலேயே ஓட்டு போட முடியல அப்படின்ட்டு, அதுக்கு ஏதாச்சும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்தீங்களா சார்?
இல்லை, நடிகர் சூர்யாலே அப்படின்னு கிடையாது. நானும் ஒரு சராசரி உங்களில் ஒருத்தன் தான் நான் வந்து அது எனக்கு பேர் விடுபட்டு போச்சு. ஆமாம், அதுக்கான காரணம் குறிப்பிட்டவங்கன்னு சொல்ல முடியலை. பட் இருந்தாலும் அதை அதை சரி செஞ்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பொதுமக்கள் நிறைய பேர் இந்த வட்டம் அது சூரி சூரி நடிகர்ன்றனால வெளியில் தெரியுது. அப்போ சூரி மாதிரி எத்தனையோ கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட பேருக்கு இந்த வட்டம் ஓட்டு எப்படியோ விடுபட்டு போச்சு. அது இந்த அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கண்டிப்பாக அதை சரி பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சரியாயிடும்.
சார், நீங்கள் ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, டெவலப் பண்ணி மற்ற இடத்துலையும் பிரான்ச் ஓப்பன் பண்ண போறீங்களா, இல்லை அங்கே மதுரையில் மட்டுமா?
சார், இப்போ பல கலைஞர்களுக்கு வழிகாட்டி
இல்லைண்ணே, கண்டிப்பாக மதுரையில் அம்மன் பஸ் ஸ்டாண்டு இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேரும் புகழோடு இன்றைக்கி அது இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே கேட்குறதா தான் எல்லா ஊருக்கும் கொண்டு வாங்க.
தமிழகம் முழுவதும்.
விரைவில் சென்னைக்கு வர்றதுக்கான வேலைகளை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
சார், இப்போ பல கலைஞர்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய அந்த இளையராஜா வைரமுத்துக்கு இடையே ஒரு கருத்து வேறுபாடு நிலவிட்டு இருக்குது. இது வந்து இளைய தலைமுறையினருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்.
புரியுது.
வைரமுத்து இளையராஜாவுடைய கான்ட்ரவர்சியல் போயிட்டே இருக்கு.
வைரமுத்து இளையராஜா ஒரு கான்ட்ரவர்சியல் கருத்துக்கள் மாத்தி மாத்தி பேசி.
பாட்டு எழுது, இசை எழுது அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியா
இளம் கலைஞர்களுக்கு இசை கலைஞர்கள்
இல்லை இல்லை இல்லை,
போகுது.
பாடலன்றாங்க.
அது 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 ஒரு விஷயம் தோணுச்சா ரெண்டு பேரும் சைட்லையும் ரெண்டு விஷயம் நியாயம் இருக்குது. அவங்க பேசுனாங்க, ஓகே. அது அதுக்கப்புறம் நம்ம தான் அதை பெருசாகி போயிட்டே இருக்கோம். அவங்க சிம்பிளாக ஒருத்தர் ஒருத்தர் கரெக்டான கேள்வி கரெக்டான பதில் கொடுத்து கரெக்டாக தான் இருப்பாங்க. ஆமாம், அவங்களும் பெரியவங்க சார்.
சரி,
அவங்க பேசுகிற அளவுக்கு நான் கிடையவே கிடையாது.
ஓகே
ரொம்ப ஆரோக்கியமாக போவாங்க.
Okay sir, thank you sir.
ஓகே sir, நன்றி Sir.
Thank you.